ஓவரா ஆட்டம் போடுற மருமகளுக்கு ஜால்ரா போட்ட பாண்டியன், ஃபீல் பண்ணுற கோமதி, கலாய்ச்ச மீனா அண்ட் ராஜி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பாக்கியம் பொய் பித்தலாட்டம் எல்லாமே பண்ணி தங்கமயில பாண்டியனோட குடும்பத்தில் மருமகளாக தள்ளிட்டாங்க. சரி, பணம் வசதி இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, நல்ல குணத்தோட இருந்தாலாச்சும் தங்கமயிலினுடைய கேரக்டர் அந்த குடும்பத்துக்கு ஒத்து போகிற மாதிரியாக இருக்கும். பட் மகள் ஒழுங்காக இருந்தாலும் கூட பாக்கியம் செஞ்ச அலப்பறையினால தங்கமயில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையே இப்போ கேள்விக்குறியாயிடும் போல. அதாவது சரவணனோட சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா 3 நாள் ஹனிமூனுக்கு தங்கமயில் பிளான் பண்ணி போனாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி போன இடத்துல சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதை எல்லாத்தையும் தாண்டி அண்ணனோட சந்தோஷத்துக்காக செந்தில் அண்டு கதிர் பணத்தை ஏற்பாடு பண்ணி நல்ல ஹோட்டல்ல தங்க வச்சுட்டாங்க. ஆனா இதை கெடுக்கிற விதமா பாக்கியத்தோட சதியை கேட்டுக்கிட்டு தங்கமயில் மாறிட்டாங்க. ஸோ அந்த வகையில் சரவணனோட சிரிச்சு பேசி சந்தோஷமா இருந்த தங்கமயில் அம்மாவோட பேச்சை கேட்டு கோவத்தோட இருக்கிற மாதிரியா மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு சரவணனோட பேசாம போயிட்டாங்க. இதை எப்படி டீல் பண்றதுன்னு தெரியாத சரவணன் செந்திலுக்கு கால் பண்ணி ஐடியா கேட்குறாரு. செந்தில், இதுதான் பொண்ணுங்களை புரிஞ்சுக்க முடியாது, அதனால அவங்களா வந்து பேசுற வரைக்கும் நீ எதுவும் கண்டுக்காத, பேசாம போயிட்டு தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதன்படி சரவணனும் போயிட்டு தூங்கிடுறாரு. இதை பார்த்து கடுப்பான தங்கமயில் பிரச்சனை பண்ற விதமா சரவணனை நிம்மதி இல்லாம ஆட்டி படைக்க போறாங்க. இதுக்கிடையில தங்கமயில் சரவணனோட இருந்து எடுத்துக்கிட்ட போட்டோக்களை பாண்டியனுக்கு அனுப்பி வச்சாங்க. அதை பார்த்த பாண்டியன் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து மருமகளுக்கு ஜால்ரா போடுற விதமா வாய்ஸ் மெசேஜில் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி அனுப்பி வச்சிருக்கிறாரு. இதை பார்த்து கடுப்பான கோமதி வழக்கம் போலவே புலம்பிக்கிட்டு அடுப்பங்கரையில வேலை பார்க்குறாங்க. இடத்துல அங்கே போன பாண்டியன் தங்கமயில் கிட்ட பேசினியா, ஃபோட்டோஸ் எல்லாம் சூப்பர்னு மெசேஜ் எதுனா அனுப்புனியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு கோமதி, நான் கூட தான் பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி வச்சேன், அதை பற்றி ஏதாச்சும் சொன்னீங்களா, நான் வெறும் இந்த வீட்டில் மிதியடி மாதிரி தானே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஆதங்கத்தை கொட்டுறா. பார்த்த பாண்டியன் தெரியாம கேட்டு புட்டேமா, என்னை ஆளை விடு அப்படிங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா வெளியே நின்றுக்கிட்டு இருந்த பழனிசாமி கிட்ட வீடியோ கால் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்டு கோமதிக்கு வீடியோ கால் பண்றாரு. அதை எடுத்து பேசின கோமதி பாண்டியன் அப்படியே ஜூம்ல இருக்கிறத பார்த்து பயந்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பாண்டியன் பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் முகத்தை கிட்ட வச்சு கோமதி கிட்ட பேசினாரு. அப்போ பாண்டியன், என்னமோ தெரியல, மற்ற நாளை விடவும் இன்னைக்கு பார்க்கும்போது நீ அந்த அளவுக்கு அம்புட்டு அழகா இருக்க அப்படிங்கிற மாதிரி வர்ணிச்சு பேசுறாரு. இதை கேட்டதும் வெட்கத்துல கோமதி முகம் சிவந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அங்கே வந்த ராஜி அண்ட் மீனா மாமியாரை கலாய்க்கிற விதமா, என்ன அத்தை ஒரே ரொமான்ஸ் போயிட்டு இருக்குது போல அப்படிங்கிற மாதிரி கேட்க கோமதி வெட்கப்பட்டுக்கிட்டே அசடு வழிய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இவங்களை வச்சு இந்த நாடகம் ஓடிக்கிட்டு இருக்க வரைக்கும் மக்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு அது பெற்றுட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த தங்கமயில் வந்து ஓவரா ஆட்டம் ஆடினதுக்கு அப்புறமா தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் ரிலேட்டடாக நெகட்டிவான விமர்சனங்களை கொடுத்துட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.